அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு இந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பை பார்த்ததும் என்ன இது, காயினை போல நாங்க வாழ்றதா அப்படி என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். ஆமா, காயினை போன்று நாம எப்பொழுதும் வாழுவதற்கு அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அது என்னது? காயின் ஒரு கொலைகாரன், சொந்த தம்பியையே கொன்றவன். அவனை போன்று நாம வாழணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. மாறாக காயின் அப்படி என்கின்ற பெயரின் அர்த்தத்தின்படி நாம வாழணும். அதைத்தான் உங்களுக்கு சொல்லுவதற்கு முயலுகிறேன். இப்போ காயின் அப்படின்னா அந்த பெயரினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகத்திலேயே தொடக்க நூல் புஸ்தகத்துல ஏவாள் காயினினுடைய தாய் காயினை பெற்றெடுத்த பொழுது அவன் கடவுளினுடைய அருளால் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லித்தான் அவனுக்கு காயின் அப்படின்னு பெயர் வைத்தாள். அப்போ காயின் என்கின்ற பெயரினுடைய அர்த்தம் என்ன? அருள் என்பதாகும். இந்த அருள் நிலையில்தான் அன்னைக்கு முதல் பெற்றோர் படைக்கப்பட்டார்கள். அருள் நிலை என்பது பாவம் அற்ற நிலை. எப்போ அவர்கள் பாவத்தில் விழுந்தார்களோ, பாவம் வந்ததும் முதல் பெற்றோரிடமிருந்து அருள் நிலை இல்லாது போய்விட்டது. அப்போ இந்த அருள் நிலை இருந்தால் மாத்திரமே பாவம் இல்லாது போய்விடும். பாவம் இல்லாது போய்விட்டால் மாத்திரமே மீண்டுமாக மனித குலம் கடவுளோடு போய் சேர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா கடவுள் அருள் நிலையில் உள்ளவர். அவர் அருள் நிலையில் இருக்கின்றபடியினால் அவர் மனிதனை அருள் நிலையில் படைத்தார். அருள் நிலையில் படைத்த மனிதன் பாவத்தில் வீழ்ந்தபடியினால் அவன் மீண்டுமாக அருள் நிலைக்கு வந்தாக வேண்டும். அந்த அருள் நிலையில் தான் அவனால் மீண்டும் ஆண்டவரோடு போய் சேர்ந்து கொள்ள முடியும். இதை உணர்ந்தவளாக காயினினுடைய தாய் அவனுக்கு அருள் என்கின்ற அர்த்தம் கொண்ட காயின் என்கின்ற பெயரை வைக்கின்றாள். இப்போ பழைய ஏற்பாட்டுல நாம பார்க்கிறோம், எப்பொழுதும் தலைச்சன் பிள்ளை, முதல் பிள்ளை, அவனுக்கு பெற்றோரின் ஆசீர் உண்டு. இந்த பெற்றோரினுடைய ஆசீர் என்ன? அது கடவுள் கொடுத்த ஆசீர். இந்த உலகத்தை நீங்க பண்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படி என்கின்ற ஆசீர்.
இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் இருக்கு இல்லையா? இந்த மொத வாசகத்துல நீங்க ஆழமாக பார்ப்பீர்கள் அப்படின்னு சொன்னா காயினினுடைய தொழிலும் அதுவாகத்தான் இருந்தது. என்ன மொத காரியம்? இந்த உலகத்தை, பூமியை பண்படுத்துவது. அதை அவன் கரெக்டா பண்ணான். அவன் இந்த பூமியை நல்லபடியாக பண்படுத்தி அதுல காய்கறிகள் விளையும்படியாக பண்ணான். அவன் இந்த பூமியை கடவுள் கொடுத்த வாக்கின் பிரகாரம் உழைத்து பண்படுத்தி நல்லபடியாகத்தான் வைத்திருந்தான். ஆனா இரண்டாவது காரியம், அதை கோட்டை விட்டான். அவன் என்ன பண்ணி இருக்கணும்? தன்னுடைய சகோதரனை அவன் பாதுகாத்து இருக்கணும். மாறாக சகோதரனை அவன் பழி வாங்கிட்டான். எதற்கு? தன்னுடைய விளைச்சலை அவன் காணிக்கையாக கொடுத்த பொழுது கடவுள் தன்னுடைய விளைச்சலை ஏத்துக்காம, தன்னுடைய காணிக்கை ஏத்துக்காம தன்னுடைய சகோதரனினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டபடியினால், கோபத்தினால், எரிச்சலினால் தன்னுடைய சகோதரனுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியவன் அவனை பழி வாங்கி கொன்று போட்டு விட்டான். அப்போ காயின் என்கின்ற பெயரினுடைய அர்த்தம் என்ன? அருள்நிலை. இந்த அருள்நிலையில் இருந்தவன் ஆண்டவர் கொடுத்த ஆசிரியனுடைய வாக்கு தத்துவத்தின் பிரகாரம், அவர் கொடுத்த அந்த அனுமதியின் பிரகாரம் பூமியை பண்படுத்தினான். ஆனால் அதை பாதுகாக்க மறந்து விட்டான். அப்படி அவன் பாதுகாக்க மறந்து போனபடியினால் பெற்றோரினது ஆசிர் கூட அவன் மீது வராமல் போய்விட்டது. பெற்றோரின் ஆசீர் என்ன? இவன் அருள் நிலையோடு வாழணும். பெற்றோர் ஆசீர் கொடுத்தா அதை கடவுள் ஏத்துப்பாரு. ஏன்னா அந்த பெற்றோரின் ஆசீர் கூட கடவுளிடம் இருந்துதான் பிள்ளைகளுக்கு வருவது. இப்போ அவன் தன்னுடைய சகோதரனை கொன்றபடியால அந்த ஆசிரை கூட அவன் இழந்து விடுகிறான். அதனால் அருள் நிலையில் இருக்க வேண்டிய காயின் இப்பொழுது பாவத்தின் உச்சக்கட்டத்திற்கு தள்ளப்பட்டு சபிக்கப்பட்டவனாக ஒதுக்கப்பட்டு போகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் இந்த கோபத்தினால், பொறாமையினால், எரிச்சலினால் பண்ணிவிடுகின்றோம். நாம் அத்தனை பேரும் ஆசிரின் பிள்ளைகள் தான். ஏன்னா நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியது சாபத்தின் தெய்வம் கிடையாது, ஆசிரின் தெய்வம். ஆசிரின் தெய்வத்திடம் இருந்துதான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். நம்முடைய பெயர் என்ன தெரியுமா? ஒரே பெயர்தான், கடவுளின் பிள்ளை என்பது. கடவுளின் பிள்ளை எப்பொழுதும் ஆசிரோடு இருக்கின்ற பிள்ளை. அப்போ ஆசிரோடு இருக்கிற பிள்ளை ஒரு போதும் சாபத்தை நாடி செல்லக்கூடாது. ஆனால் சந்தர்ப்பத்தினால், சூழ்நிலைகளினால் நாம் சாபத்தை நாடி சென்று விடுகிறோம். அடுத்தவரது வளர்ச்சியில் பொறாமைப்பட்டு அவர்களை கால்வாரி விடுகின்ற பொழுது அங்கே காயினாக மாறிவிடுகிறோம். எப்படி மாறிவிடுகிறோம்? அருள் நிலையில் இருக்க வேண்டிய நாம் சாபத்தை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு நாம் கீழானவர்களாக, மட்டமானவர்களாக மாறிவிடுகிறோம். அடுத்தவர் முன்னேறுகின்ற பொழுது அதை பார்த்து எரிச்சல் படுகின்ற பொழுது நாம் ஆசிரின் பிள்ளைகளாக வாழ வேண்டியவர்கள் ஆசிரை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு சாபத்தை நாடி செல்லுகின்றோம். கீழானவர்களாக நம்மையே நாம் குறைத்து விடுகின்றோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நிலை போதும். நீ பொறாமைப்பட்டது, எரிச்சல் பட்டது, அடுத்தவனை பார்த்து அவதூறு பேசியது, காசிப் பேசியது, அடுத்தவன் மீது நீ எரிந்து எரிந்து விழுந்தது, இவையெல்லாம் போதும், நிறுத்திக்கொள். எதற்கு நீ கீழே இருக்கிற? நீ மேல உயர்ந்து வரணும். நீ மேலான பிள்ளை. நீ காயினை போன்று ஆசிரை பெற்றுக்கொண்ட பிள்ளை. ஆரம்பத்தில் அந்த ஆசிரை அருளை காயினை போன்று இழந்து விடாதே. அப்படி இழந்து போனால் உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் சாபத்திற்குள் தள்ளப்பட்டு விடும். அந்த நிலை வேண்டாம். நீ கீழானவன் கிடையாது, மேலானவன். நீ வாலானவன் கிடையாது, தலையானவன். ஆகவே இதை நீ உணர்ந்து கொண்டு வாழ்வாயாக இருந்தால் உன்னுடைய தப்புக்களை எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவர் அண்டை ஓடி வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு அருள் நிலையில் வாழும்படியாக உன்னையே நீ அவரை நோக்கி எடுத்துக்கொண்டு போ. அப்படி எடுத்துக்கொண்டு போவாயாக இருந்தால் காயின் என்கின்ற பெயருக்கு அவன் உரியவனாக வாழ்ந்தானோ இல்லையோ, நீ உரியவனாக வாழ்ந்து அருள் நிலையில் ஆசிர் என்னும் சிகரங்களை நிறைவாக தொட்டுக்கொள்வாய். ஆமென்.